நீங்க மார்னிங் எஞ்சதும் மொபைல் பாக்குறீங்களா? ஒரு வேலை ஆரம்பிச்சு பண்ணணும்னு நினைச்சாலே கடுப்பா சோர்வா இருக்கா? லைஃப்ல எப்போதும் உற்சாகம் இல்லாமல் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். உன் லைஃபை உனக்கே தெரியாம காலி பண்ணிட்டு இருக்க ஒரு சீக்ரெட் எஃபெக்ட் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? உன் பிரெயின்ல இருக்கிற ஒரு கெமிக்கல் தான் இந்த மொத்த கேமுக்கும் காரணம். அதுதான் டோபமைன். நீ இன்ஸ்டாகிராம்ல ஒரு லைக் பார்த்தாலும் ஒரு சாக்லேட் சாப்பிட்டாலும் டோபமைன் ஸ்பீடா பூஸ்ட் ஆகும். அடடே, இது நல்லா இருக்குன்னு பிரெயினை ரெக்கார்ட் பண்ணிக்கும். ஆனா ஒரு புக்கை படிக்கிறதுக்கோ ஜிம்முக்கு போறதுக்கோ இல்லனா கஷ்டமான ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கும் டோபமைன் ரொம்ப ஸ்லோவா தான் ரிலீஸ் ஆகு. அதனால தான் உன் பிரெயின் கஷ்டமான வேலையெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு சும்மா ஈஸியான இன்ஸ்டன்ட் ப்ளஷரை தேட ஆரம்பிக்குது. இதுதான் உன் ஃபெயிலியருக்கான ரூட் காஸ். உன் லைஃப்ல ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோ. அஞ்சு நிமிஷத்துல கிடைக்கிற சந்தோஷத்துக்கும் அஞ்சு மாசம் கழிச்சு நீ ஃபீல் பண்ற சக்சஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுதான் இந்த கேமோட பாயிண்ட். சினிமால கூட பார்த்திருப்போம், ஒரு ஹீரோ தண்ணி அடிச்சிட்டு ஊரை சுத்தும் போது அவனுக்கு ஒரு டெம்பரரி ப்ளஷர் இருக்கும். ஆனா அதே ஹீரோ அவனோட ட்ரீம்காக தனியா உட்கார்ந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது கிடைக்கிற ஃபீலிங் இருக்கே, அதுதான் உண்மையான டோபமைன் ரிவார்ட். உழைக்கிறத பிடிக்கலன்னா உன்னால பெருசா எதையும் அச்சீவ் பண்ண முடியாது. உன் பிரெயினை ட்ரெயின் பண்ணு. நீ கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணா அதுக்குன்னு ஒரு ரிவார்ட் கிடைக்கும்னு சொல்லி பழகு. சரி, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது? இது ஒரு மைண்ட் செட் ரீசெட் ப்ரோக்ராம் மாதிரி தான். ஜஸ்ட் மூணு நாள் சவால். Are you ready? நாள் ஒன்னு, போனை எதுக்காகவும் டச் பண்ணக்கூடாது. சோஷியல் மீடியா, யூடியூப் எல்லாமே க்ளோஸ். உனக்கு ஒருவித போர் அடிக்கணும். அப்பதான் உன்னோட பிரெயின் வேற வழி இல்லாம ஒர்க் தேட ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாள்ல ஈஸியான எல்லா ப்ளஷரையும் கட் பண்ணு. ஜங்க் ஃபுட், சும்மா தூங்குறது, அனாவசியமா பேசுறது, கஷ்டமான விஷயங்களை மட்டும் பண்ணு. இப்போ உன் பிரெயின் சலிப்பா இருக்கும். அதுதான் உனக்கு கிடைச்சிருக்க பெரிய பவர். கஷ்டமான வேலையை இப்போ நீ ஸ்டார்ட் பண்ணினா உனக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்கும்னு உன் மைண்ட் செட் ஆகிடும். எஸ், நீ வின் பண்ணிட்ட. அவ்வளவுதான். நீ இப்போ உன் பிரெயின் பவரை உன் கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்தாச்சு. நீ இழந்த ஃபோக்கஸையும் டைமையும் திரும்ப எடுத்துக்கோ. இனிமேல் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றதுதான் உனக்கு இருக்கிற பெரிய பிளஷரா இருக்கணும்.